இறைவன் என்னும் மகாசக்தி ஒன்று இருக்கின்றது. நம்மை மீறி எந்த நொடி வேணுமானாலும், எந்த நேரத்தில் வேணுமானாலும், எந்த கணத்தில் வேண்டுமானாலும், எது வேண்டுமானாலும் நடக்கும் என்ற பயத்தில் தான் மக்கள் இறைவனை தேடி வழிபட்டு கொடுக்கிறார்களே தவிர பக்தியினால் அல்ல நடுவர்களே.
உண்மை உண்மை.
பக்தியினால் ஒருவன் இறைவனை தேடி வழிபட வேண்டும் என்றால் அவன் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே தவம் செய்யலாம், தியானம் செய்யலாம், இறைவனை மனதார வேண்டிக் கொண்டு அவனை வேண்டிக் கொண்டே இருக்கலாம். கோயில் கோயிலாக செல்ல வேண்டிய அவசியம் இல்லை நடுவர்களே. திருப்பதிக்கு சென்றால் செல்வம் பெருகும் என்றது உண்மைதான். ஆனால் அந்த செல்வம் வராமல் போய்விடுமோ என்ற பயத்தினால் திருப்பதிக்கு செல்கிறான் அவர்களே. திருக்கடையூர் மார்க்கண்டேயரை வழிபட்டால் ஆயுள் விருத்தியாகும் என்பது உண்மைதான். ஒருவேளை நாம் போகாமல் இருந்தால் நம்முடைய ஆயுள் ஏதாவது தகராறு ஏற்பட்டு விடுமோ என்ற பயத்தில் தான் செல்கிறான் நடுவர்களே. திருக்கருக்காவூருக்கு செல்லுகிறான், கருத்தரிக்க வேண்டும், குழந்தை நல்ல விதமாக ஆரோக்கியமாக பிறக்க வேண்டும் என்று மருத்துவரை பார்க்க தவறினாலும் திருக்கருக்காவூருக்கு முதலில் சென்றுவிட்டு பிறகு வந்து மருத்துவரை பார்க்க நடுவர்களே. ஏனென்றால் எந்த தகராறும் எந்த இடையூறும் நடந்துவிடக்கூடாது என்ற பயத்தில் தான் நடுவர்களே. சனிப்பயிற்சிக்கு என்னோட சகோதரி கலைச்செல்வி பேசினாங்க. சனிப்பயிற்சிக்கு எவ்வளவு கூட்டம் வந்தாங்க? நான் சொல்றேன், பதினாலு லட்சம் பேர் அக்கா. பதினாலு லட்சம் பேர் சனிப்பயிற்சி என்று வந்தாங்க. ஏன்னா அஞ்சுல வந்தா பஞ்சம சனி, ஆறுல வந்தா அஷ்டம சனி, ஒண்ணுல வந்தா ஏழரை சனி. கண்டிப்பா பிடிச்சா விடாதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால் அதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறார்கள். குரு பயிற்சிக்கு ஆலங்குடியில ஏழு லட்சம் பேரு. வேற வழி இல்ல. குரு நினைத்தால், குரு பார்த்தால் கோடி நன்மை, பார்க்கலன்னா எல்லாம் போயிடுமேங்கிற பயம் தான் நடுவர்களே. அதாவது வரலட்சுமி விரதம்லாம் நம்ம வீட்டுல பெண்கள் இருப்பாங்க. வரலட்சுமி விரதம், காரடையான நோன்பு, அதெல்லாம் ஏன் தெரியுமா நடுவர்களே?
புருஷன் நல்லா இருக்கணும்.
ஆஹ் தாம் புருஷன் ரொம்ப ஆயுளோட ரொம்ப நாள் இருக்கணும். யமன் கிட்டே இருந்து எப்படியாவது காப்பாத்திடணும். யமன் கிட்டே இருந்து காப்பாத்தி நம்ம வச்சு கொள்ளணும், வேற ஒண்ணும் இல்ல. யமன் கிட்டே இருந்து காப்பாத்தி, ஏன்னா அது நம்ம ப்ராப்பர்ட்டி. அந்த ப்ராப்பர்ட்டிய நான் தான் வச்சு டெய்லி டெய்லி கொள்ளணுமே தவிர வேற எவனுக்கும் அந்த உரிமையை தரக்கூடாது நடுவர்களே.
எமன்கிட்டேருந்து தப்பிச்சிடலாம், உமன்டேருந்து தப்பிக்கவே முடியாது.
நடுவர்களே, இப்ப பக்தி எல்லாம் பேசினாங்க நடுவர்களே. ஒரே ஒரு சந்தேகம் எனக்கு. இறைவனை சந்தோஷப்படுவதற்காக, இறைவனை சந்தோஷப்படுத்துவதற்காக இறைவனை வழிபடுகிறார்களா, அவரவர்களுடைய சந்தோஷத்திற்காக இறைவனை வழிபடுகிறார்களா? கரெக்டா சொல்லுங்க நடுவர்களே.
அவரவர் சந்தோஷத்துக்கு தான் இறைவனை வழிபடுறாங்க.
அப்ப இறைவன் மீது பக்தியாக இருக்கிறேன் என்பது பொய்தானே நடுவர்களே. அதாவது அரச பக்தி இருந்தது, குரு பக்தி இருந்தது, பதிபக்தி இருந்தது.
பாத்தீங்களா?
அரச பக்தி என்பது அந்த நாட்டின் மன்னவனுக்காக அந்த நாட்டு மக்கள் எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று இருந்தார்கள். அது அரச பக்தி. இன்று ஏதாவது இருக்கிறதா? இந்த கையில் காசை வாங்கி கொண்டு இங்கே ஒரு குத்து, அங்க ஒரு குத்து, முடிஞ்சு போச்சு. அரச பக்தி காலி. குரு பக்தி ஒன்று இருந்தது. நீங்கள் தான் சொன்னீர்கள், எத்தனையோ பேருக்கு ஏணியாக இருந்திருக்கிறேன். உங்கள் ஏணிப்படியில் ஏறியவர்கள் எத்தனை பேர் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? குரு பக்தி காலி. நடுவர் அவர்களே, பதிபக்தி ஒன்று இருந்தது. கணவன் மனைவி மீதும் மனைவி கணவன் மீதும் அன்பு செலுத்தியார்கள். இன்று இருக்கிறதா? அதாவது அனுராதா மேடம் பேசும்போது சொன்னாங்க, ஏதோ விபூதி பாக்கெட்டை வாங்கிட்டு புருஷன் ஓடுறாரு, ஓடணும் வந்தானான்னு தெரியல நடுவர் அவர்களே. இன்று எல்லாம் மாறி போய் பயம் கலந்த பக்தி தான் இருக்கிறது நடுவர் அவர்களே. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.